இறைவனின் ஒளியில் பிரகாசிக்க. ஆண்டவராகிய இயேசுவே, உமது மகத்துவத்தையும் அன்பையும் நான் துதிக்கிறேன். பரலோகத்தையும் பூமியையும் படைத்த சர்வ வல்லமையுள்ள தேவனே, உமது பெருமையை நான் அறிக்கையிடுகிறேன். நீர் என்றும் மாறாதவர், சகல நன்மைகளின் ஊற்று, எல்லா ஞானத்தின் அடித்தளம். உமது இரக்கம் என்றென்றும் உள்ளது. உமது உண்மை தலைமுறை தலைமுறையாக நிலைத்திருக்கிறது. இயேசுவே, உமது கிருபையும் இரக்கமும் என் வாழ்வில் இருப்பதற்காக உம்மை துதிக்கிறேன். உமது மகத்துவமான செயல்களுக்காக உம்மை புகழ்கிறேன். என் வாழ்க்கையின் எல்லா சூழ்நிலைகளிலும் உமது நன்மையை நான் கண்டறிவேன். கர்த்தரே, நீர் என்னுடைய தேவன், உம்மை உயர்த்துவேன், உமது நாமத்தை துதிப்பேன். நீர் அதிசயமானவைகளைச் செய்தீர். உமது ஆலோசனைகள் பூர்வகாலமுதல் உண்டானவைகள், சத்தியமும் உறுதியுமானவைகள். நன்றி பிரார்த்தனை. என் வாழ்வில் நீர் அளித்த அனைத்து ஆசீர்வாதங்களுக்கும் நன்றி. என் குடும்பம், நண்பர்கள், உணவு, உடை, இருப்பிடம், சுகாதாரம் மற்றும் உமது மீட்பின் வரத்திற்காக நன்றி. என்னை தொடர்ந்து வழிநடத்துவதற்கும் காப்பாற்றுவதற்கும் கவனித்துக் கொள்வதற்கும் நன்றி. உமது முடிவற்ற அன்புக்கும் பொறுமைக்கும் கருணைக்கும் நன்றி செலுத்துகிறேன். உமது மகனாகிய இயேசு கிறிஸ்துவின் மூலம் நீர் அளித்த இரட்சிப்பின் வரத்திற்காக நன்றி. ஒவ்வொரு நாளும் உமது பிரசன்னத்தில் வாழ்வதற்கான வாய்ப்புக்காக நன்றி செலுத்துகிறேன். மன்னிப்புக்கான பிரார்த்தனை. இரக்கமுள்ள இயேசுவே, என் பாவங்களையும் தவறுகளையும் உமக்கு முன்பாக அறிக்கையிடுகிறேன். என் எண்ணங்கள், சொற்கள் மற்றும் செயல்களால் நான் செய்த அனைத்து தவறுகளுக்கும் மன்னிப்பு கேட்கிறேன். என் இருதயத்தில் உள்ள பெருமை, சுயநலம், பொறாமை மற்றும் கோபம் ஆகியவற்றை நீக்கி என்னை சுத்திகரிக்கும். உமது வார்த்தையின்படி வாழத் தவறியதற்காக மன்னிக்கவும். கர்த்தரே, மற்றவர்கள் எனக்கு எதிராக செய்த தவறுகளை மன்னிக்க எனக்கு உதவும். என்னை காயப்படுத்தியவர்களை நான் மன்னிக்கிறேன், அவர்களுக்காக ஆசீர்வாதம் கேட்கிறேன். அமைதிக்கான பிரார்த்தனை. சமாதானத்தின் இளவரசராகிய இயேசுவே, உலகம் தர முடியாத அமைதியை எனக்கு தாரும். என் இருதயத்தில் உள்ள கவலைகளையும் பயத்தையும் நீக்கி உமது அமைதியை நிரப்பும்.
என்னைச் சுற்றியுள்ள சூழ்நிலைகள் மாறினாலும் உமது அமைதி என் உள்ளத்தில் நிலைத்திருக்கட்டும். இந்த நாள் முழுவதும் பதற்றம், பயம் மற்றும் மனக்கவலையிலிருந்து என்னை விடுவித்து, உமது அமைதி என்னை சூழ்ந்து கொள்ளட்டும். குடும்பம் மற்றும் வீட்டிற்கு ஆசீர்வாத பிரார்த்தனை. கருணையுள்ள இயேசுவே, என் குடும்பத்தையும் வீட்டையும் ஆசீர்வதிக்கும். என் குடும்பத்தின் ஒவ்வொரு உறுப்பினரையும் பெயர் சொல்லி உமக்கு சமர்ப்பிக்கிறேன். அவர்களை பாதுகாத்து, வழிநடத்தி, ஆசீர்வதிக்கும். எங்கள் வீடு அன்பின் இடமாகவும், அமைதியின் இடமாகவும், உமது பிரசன்னத்தின் இடமாகவும் இருக்கட்டும். சண்டைகள், பிளவுகள் மற்றும் பிரச்சனைகளிலிருந்து எங்களை காத்து, ஒற்றுமை, புரிதல் மற்றும் மன்னிப்பின் ஆவியை எங்களுக்குத் தாரும். எங்கள் வீட்டில் உமது பிரசன்னம் நிறையட்டும் மற்றும் ஒவ்வொரு அறையிலும் உமது மகிமை வெளிப்படட்டும். எங்கள் குடும்பம் உமது அன்பின் சாட்சியாக இருக்கட்டும். எங்கள் நாட்கள் மகிழ்ச்சியாலும் எங்கள் இரவுகள் அமைதியாலும் நிரம்பட்டும். எங்கள் வீடு உமது ஆசீர்வாதங்களாலும் அன்பாலும் அமைதியாலும் நிரம்பட்டும். எங்கள் குடும்பம் நல்லவைகளாலும் உமது அன்பாலும் உறுதிப்படுத்தப்படட்டும். நான் இந்த அனைத்தையும் இயேசு கிறிஸ்துவின் பெயரில் கேட்கிறேன். ஆமென். இப்பொழுது நாம் ஒவ்வொருவரின் பிரார்த்தனை நோக்கங்களுக்காக ஜெபிப்போம். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உம்முடைய இராட்சியம் வருக. உம்முடைய சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு இன்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்தவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களைச் சோதனையில் விழவிடாதேயும், தீமையிலிருந்து எங்களை இரட்சித்தருளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே. பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே. பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென்.
அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென்.
அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியிலே இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமென். ஓ என் இயேசுவே, எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். நரக நெருப்பிலிருந்து எங்களை மீட்டருளும். எல்லாரையும் விண்ணுலக பாதையில் நடத்தியருளும். உமது இரக்கம் யார் யாருக்கு அதிக தேவையோ அவர்களை மோட்சம் கொண்டு சேர்த்தருளும். ஆமென்.
இறைவன் உங்களை நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. உங்களுடைய தேவைகளை செவிசாய்த்து உங்கள் விருப்பங்களை நிறைவேற்றுவாராக. இறைவனுடைய ஆசீர்வாதத்தையும் கொடைகளையும் உங்கள் மீதும் உங்கள் குடும்பத்தின் மீதும் நிறைவாக அருள் புரிவாராக. ஆமென். தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமென்.